கோவை திருச்சி சாலை ராமநாதபுரம் பகுதியில் சூரிய பாலா மோட்டார்ஸ் ஹோண்டா பிக்விங் ஷோரூமில் ஹோண்டா வாகனத்தின் சிபி முன்னூத்தி ஐம்பது எனும் பைக் அறிமுக விழா நிகழ்ச்சி நடைபெற்றது கோவை திருச்சி சாலையில் வாடிக்கையாளர்களிடம் நன்மதிப்பை பெற்றுள்ள சூரிய பாலா பிக்விங் ஷோரூமில் ஹோண்டா சிபி முன்னூத்தி ஐம்பது என்ற புதிய இரண்டு சக்கர வாகனத்தின் அறிமுக விழா இன்று நடைபெற்றது இதனை சூரியபாலா மோட்டார்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் திருப்பதி மூர்த்தி அறிமுகம் செய்து வைத்தார் மேலும் இந்த ஹோண்டா சிபி முன்னூத்தி ஐம்பது பைக் குறித்து வாடிக்கையாளர்களிடம் அவர் கூறியதாவது இந்த புதிய பைக் ஃபுல் எல்இடி ஹெட்லேம்ப் முன்பக்க சஸ்பென்ஷன் கவர் மற்றும் லாங் மப்ளர் உடன் வந்துள்ளது இரண்டு பேர் பயணிக்க தனித்தனியான நீளமான மற்றும் அகலமான இருக்கைகள் கொண்டது சிங்கிள் மற்றும் இரண்டு சீட் கொண்ட இந்த பைக் பாதுகாப்பான பயணத்திற்கு உகந்தது என்றார் ஹோண்டா ஸ்மார்ட் போன் வாய்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் எமர்ஜென்சி ஸ்டாப் சிக்னல் இன்ஜின் ஸ்டார்ட் மற்றும் ஹாஃப் டூச் சைடு ஸ்டாண்ட் வித் இன்ஜின் இன்ஹிபிட்டர் டூயல் சேனல் ஏபிஎஸ் பிரேக்கிங் சிஸ்டம் அதிக தூர வெளிச்சம் தரும் முன்பக்க விளக்கு முழங்காலுக்கு அதிக பாதுகாப்பு வழங்கும் இன்ஜின் கார்டு பின்பக்க கேரியர் மேலும் வாடிக்கையாளர்களின் தேவைக்கு ஏற்ப ஹோண்டா நிறுவனத்தின் எண்ணற்ற உதிரி பாகங்களுடன் கிடைக்கின்றது இந்த வாகனத்தை உடனடி டெலிவரி மற்றும் முன்பதிவு செய்து கொள்ளும் வசதியுடன் உள்ளது என்றார் இந்த வாகனமானது டிஎல்எக்ஸ் மற்றும் டில் டிஎல்எக்ஸ் ப்ரோ ஆகிய இரண்டு மாடல்களில் நான்கு வண்ணங்களில் கிடைக்கின்றது என்றார் மேலும் சூரியபாலா மோட்டார்ஸ் நிறுவனம் தனது சமூக பொறுப்புணர்வு திட்டத்தின் ஒரு பகுதியாக கவுசிகா நீர்க்கரங்கள் அமைப்புடன் இணைந்து இன்று முதல் எங்கள் பிக்விங் ஷோரூமில் எந்த ஒரு வாகனம் வாங்கும் போது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு இலவச மரக்கன்றுகள் வழங்க திட்டமிட்டு வழங்குவதாக கூறினார் இதன் மூலமாக வருங்கால பசுமை உலகை உருவாக்கிடும் நோக்கில் செயல்பட்டு வருகின்றதாக கூறினார் என்பது குறிப்பிடத்தக்கது எல்லாத்துக்கும் குட் ஈவினிங் என் பேர் ஜேம்சன் சூரியபால ஹோண்டாவில் சிஓ ஒர்க் பண்ணுறேங்க லாஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டிலேருந்து ஹோண்டா மோட்டர் சைக்கிள்ஸில் வந்து ப்ரீமியம் மோட்டார் சைக்கிள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம் ஹோண்டாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க ப்ரீமியம் மோட்டர் சைக்கிள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் வித் ஹைனஸ் த்ரீ ஃபிஃப்டி ஹைனஸ்ஸுங்கிற மாடலில் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்புறம் சி த்ரீ ஃபிஃப்டி ஆர்எஸ்கிற மாடல் கொடுத்தாங்க அப்புறம் சிபி த்ரீ ஹண்ட்ரட் ஆர் த்ரீ ஹண்ட்ரட் எஃப் இப்படி நாலு மாடல் கொடுத்துருந்தாங்க இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக வெயிட் பண்ண மாடல் ஒரு கிளாசிக் லுக்கோட சிபி த்ரீ ஃபிஃப்டி அப்படிங்கிற மாடல் கொடுத்துருக்காங்க இது த்ரீ ஃபிஃப்டி சிசி இன்ஜின் வித் கிளாசிக் லுக் இது கிட்டத்தட்ட நீங்கள் வந்து மோட்டர் சைக்கிள் ரோட்டில் எல்லோரும் பார்த்துருப்பீங்க மற்ற ப்ராண்டில் பார்த்துருப்பீங்க பட் ஹோண்டாவோட ப்ரீமியம் இன்ஜினோட ப்ரீமியம் எடிஷனோட அதே கிளாசிக் லுக்கில் ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க இது ப்யூர்லி வித்தவுட் வைப்ரேஷன் நீங்கள் பழைய மாடல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கிறது எல்லாமே வைப்ரேஷனோடு இருக்கும் ஓட்டுறதுக்கு அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் இருந்தாங்க பட் இப்போ ஹைனஸில் சிபி த்ரீ ஃபிஃப்டியில் கொடுத்துருக்க மாடல் வித் அவுட் வைப்ரேஷன் அஞ்சு ப்ரீமியம் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க இப்போ எல்லாரும் நீங்கள் இதை டெஸ்டைட் பண்ணி பாருங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்க நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுங்கள் எங்கள் சூரியபாலவ ஹோண்டா பிக்விங் கோயம்புத்தூர் பிக் பிங் நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்கன்னு நம்புறேன் தேங்க்ஸ் எல்லாத்தையும் ஓகே தேங்க்ஸ்